லட்சுமி சீரியலில் இப்போ பாக்யா வீட்டுக்கு வராங்க. பட் லேட் நைட் தான் வராங்க. அதுக்குள்ளே வேணும்னே ஈஸ்வரி கேட்டை லாக் பண்ணிடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா யார் கேட்டை லாக் பண்ணது அப்படின்னு நான் தான் அப்படின்றாங்க ஈஸ்வரி. ஸோ என்ன புதுசாக இருக்குது கேட்டை லாக் பண்ணுறது, எப்பவும் தான் பண்ண மாட்டோமே அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீனும் தான் பன்னெண்டரைக்கு வரது புதுசாக இருக்குது, ஆனால் போக போக இதே பழகிரும் போல இருக்கு, குடும்ப பொம்பளை மாதிரியே நடந்துக்கிற, டூ வீலரில் வர, அதுவும் பன்னெண்டு மணிக்கு வர, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படின்னு. அத்தை தேவையில்லாமல் பேசாதீங்க அத்தை அப்படின்னு பதில் சொல்லிட்டு போ பாக்யா, வீட்டோட இருக்க மாட்டியா, நான் எத்தனை தடவை சொல்றது, அந்த இட்லி கடையை மூடிட்டு வந்து வீட்டோட உட்காரு அப்படின்னு சொல்ல, அத்தை உங்க எதுக்குமே எனக்கு டைம் பதில் சொல்றது எனக்கு டைம் இல்லை, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா எதுவுமே பதில் சொல்லாம மாடிக்கு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வேகமா கோபிக்கு கால் பண்ணி ஈஸ்வரி வர சொல்றாங்க. என்னமா அவசரமா வரணும்னு உடனே சொல்ற, சொல்லுமா அப்படின்னு பன்னெண்டரைக்கு வரா அப்படின்னு யாரு அப்படின்னு செழியன் சொல்றாரு. அம்மா தான்ப்பா இப்பதான் வந்து ஹோட்டல்ல மூடிட்டு வராங்க அப்படின்னு. சரிம்மா ஹோட்டல்னு ஆரம்பிச்சா ரொம்ப தான் லேட் ஆகும், சம்டைம் சீக்கிரம் வர முடியும், சம்டைம் லேட்டா வர முடியும், இதெல்லாம் கேட்க முடியுமாமா விடுமா அப்படின்னு. என்னடா நீனு ரொம்ப இடம் கொடுக்குற, எனக்கு தெரியாது, நீ இப்பவே கேளு, அந்த கடையை மூடிட்டு வீட்டோட இருக்க சொல்லி சொல்லு, அவ இந்த மாதிரி நேரத்துக்கு இனிமே வரக்கூடாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இப்ப கோபி சொல்றாரு, முடியாதுமா, எந்த தைரியத்துல நான் அவள்கிட்ட கேட்கறது, எந்த உரிமையில நான் அவள்கிட்ட கேட்கறது அப்படின்னு. மூணு குழந்தைங்களுக்கு அப்பாவா இருக்கல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு கோபி கிட்ட நம்ம ஈஸ்வரி வந்து சொல்ல, போமா அதெல்லாம் முடியாது அப்படின்றாரு. ஒரு பக்கம் வந்து கோபி, நீனும் அவளுக்கு பயந்து நடுங்க, அவ இஷ்டத்துக்கு ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதுக்கப்புறமா வந்து ஒரு பக்கம் அமிர்தா எழில் வந்து இருக்கும்போது இப்போ என்ன நடக்குதுன்னா, ஈஸ்வரி டைரக்டாவே பாக்யாட்ட சொல்றாங்க, இங்க பாரு குடும்பத்தை பார்த்துட்டு வீட்டோட தான் இருக்கணும், இட்லி கடை நமக்கு அவசியம் கிடையாது, பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையா வேலை பாக்குற, கடையை மூடிட்டு குடும்பத்தை பாரு, குழந்தைங்களை பாரு, உனக்குன்னு இத்தனை பசங்க இருக்கும்போது எதுக்காக நீ வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, ஏழு வருஷமா நான் யார் கையையுமே எதிர்பார்க்காம நான் வந்து இருந்துட்டேன் அத்தை, இனிமே என்னால காசுக்கு யாருக்கிட்டையுமே போய் நிக்க முடியாது, நான் சொந்த காலில் தான் நிற்பேன், அதனால இனிமே நான் வேலைக்கு போக தான் ஆரம்பிப்பேன், என் பிள்ளைங்க முன்னாடி இனிமே இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி பாக்யா சொல்லிட்டு போறாங்க. ஈஸ்வரி வந்து அப்படியே வந்து அதிர்ச்சியில நிக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது, இன்னுமே வந்து சுதாகர் என்னெல்லாம் பிளான் வச்சிருக்காரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.